எஸ் பாலாஜி சார்பாக மதுரை மாவட்டம் திருமணபதி எம் கே எஸ் கோபால் நண்பர்களுக்கு வெற்றி பரிசை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். டீம் கேப்டன் ரெடியா? நேதாஜி பரிசுப்படை அந்த மாடு வராங்க. வீரர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், ஒரு ஆள் வாடு புடிச்சு விட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பாலமேடு கபில் ரகுபதி சார்பாக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வர துணையோர் ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஆ கோவில்பட்டி பிரவீன் ராஜன் விசுவாசிகள் மணியஞ்சி முத்துக்குமார் பகவன் அன்பு தம்பிகள் சார்பாக பி எம் டி சீமா நினைவாக நாவினிப்பட்டி என் எஃப் சி நேதாஜி புரட்சிப்படை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றியை நிலைநாட்டப் போவது, வெற்றி பரிசினை பெறுவ பெறப்போவது காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த விழாவினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள Alanganallur M K S mobile அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற Alanganallur M K S mobile கடை உரிமையாளர் விநாயகம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாணிக்கம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் அலங்கை மாணிக்கம்பட்டி கிராம பொதுமக்கள் அலங்கை சேவல் கட்டின் ஜாம்பவான் எஸ் கே சதீஷ் நண்பர்கள் ஆர் என் போட்டோகிராபி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எக்கச்சக்கமான பரிசு பொருட்களை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் அலங்கை ஒன்றிய ஆதனூர் வீரன் அம்பலம் தமிழக வெற்றிக்கழகம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசனை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பொருட்களை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க ஒரு காளையா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை
சீட்டியடிங்கள், கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. வீரர்கள் காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையார் கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அலங்கை ஒன்றிய மாதனூர் வீரன் அம்பலம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எக்கச்சக்கமான பரிசு பொருட்களையும் பெறுவதற்கு
அப்ப ரெண்டு பேர் தான் சப்ஸ்டியூட், அதுக்கு மேல இறங்கக்கூடாது. காயம் மட்டும்தான் ரெண்டு பேர் தான் சப்ஸ்டியூட். ஒரு ஆள் இறங்கிட்டு இன்னொரு ஆள் யார் இறங்குறது? இறங்கிட்டீங்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அதானே ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டு பேரும் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம். ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் இறங்கிக்கலாம். ரெண்டு பேர் காயம் பட்டிருக்கீங்க, யார் யார் இறங்கினா கையை தூக்கிட்டு இறங்கிங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் பிரகாஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பொருட்களையும் பெறுவதற்கு
இன்னொரு ஆள் யாருன்னு சப்ஸ்டியூட் இறங்குனது?
இன்னொரு ஆள் இன்னும் இறங்கல. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
மேலும் கே புதூர் சரவணன் அன்பு தம்பிகள் கீழச்சின்னப்பட்டி சதி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அண்ணே கை தூக்கிட்டு இறங்குங்க. அண்ணே இன்னொரு இன்னொரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்குறவங்க கையை தூக்கிட்டு இறங்குங்க. ஓகே, சப்ஸ்டியூட் அவ்வளவு முடிஞ்சிச்சு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
மேலும் துவரங்குளம் மாட்டு வியாபாரி குரவன்குளம் மாட்டு வியாபாரி முத்து சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா. ஆத்தோனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கரிசல் குளம் தீபக் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எக்கச்சக்கமான பரிசு பொருட்களையும் பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கரிசல் குளம் தீபக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் மாணிக்கம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் வலங்கை சேவக்கட்டியின் ஜாம்பவான் எஸ் கே சதீஷ் நண்பர்கள் ஆர் என் போட்டோகிராபி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எக்கச்சக்கமான பரிசு பொருட்களையும் பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கரிசல் குளம் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் வடமாட்டு புகழ் கரிசல் குளம் தீபக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் தர்ம மணீஸ்வரர் துணையோர் ருக்மணி அம்மாள் பாலமேடு கபில் ரகுபதி சார்பாக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோர் ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஆ கோவில்பட்டி பிரவீன் ராஜன் விசுவாசிகள் மணியஞ்சி முத்துக்குமார் பகவந்த் அன்பு தம்பிகள் சார்பாக பி எம் டி சீமா நினைவாக நாவினிப்பட்டி என் எஃப் சி நேதாஜி புரட்சிப்படை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி பஞ்சுராஜ் சுல்லான் மதன் அன்பு தம்பிகள் சார்பாக சங்கராபதி முனி ஐயா துணையோடு ஐயப்பன் சுருளிகாலை மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களுடைய சிறப்பரிசு வந்து பெற்று செல்லுங்க.
சத்திர வெள்ளாளப்பட்டி ராஜ் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் அகரம் ஐயனார் கோவில் காளை தங்களுடைய சிறப்பு பரிசினை பெற்று செல்லுங்க. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு சார்பாக பிஜேபி மாநில தலைவர் நயினார் பாலாஜி சார்பாக கிஷாந்த் அம்பலம் பஞ்சமால் அவரது சிலம்பு சிம்பாகாலை மாட்டினுடைய உரிமையாளர் தங்களுடைய சிறப்பு பரிசினை வந்து பெற்று செல்லுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அலங்கை ஒன்றியம் ஆதனூர் வீரன் அம்பலம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் கரிசல் குளம் வடமாடு புகழ் அன்பு அண்ணன் கரிசல் குளம் தீபக் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு ஒரு மாத காலங்களாக உறுதுணையாக இருந்த போத்தியராஜ் ஜல்லிக்கட்டு பேரவை சோனை ஜல்லிக்கட்டு உறவுகளுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிட், கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா. அனே சப்ஸ்டியூட்ல ஓரமா உட்காருங்க. அனே சுத்தி நிக்கிறவங்கள ஓரமா உட்கார்ந்துக்கிறே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர். அண்ணே வாழை வெட்டிய சுத்தி இழுத்துக்காதீங்க. அண்ணே வாழை வெட்டி இழுக்காதீங்க. ஒரு ஆள் விட்டதுக்கு அப்புறம் வாள் பிடிங்கண்ணே. நேர காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா.
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா.
ஐயன் வளர்த்து அப்ப வாழ்ல ஒரு ஆள் தான், ஒரு ஆள் புடிச்சிட்டு இருக்க, நீங்க வேணா கட்டிக்கங்க.
அனே அனே
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஈட்டி அடியில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சா. அப்போ வாழோர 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 அப்ப இப்போ நான் அவ்வளவு சொல்ல மாட்டேன், எவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். வாழ ஒரு ஆள் வாழ ஒரு ஆள் எதுக்கு நான் கத்திக்கிட்டே இருக்கேன்?
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பொருட்களை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த. அப்ப நீங்க உட்காருங்க. எட்டு பேர் தான் விளையாடணும். ரெண்டு பேர் சப்ஸ்டியூட் இறங்கிட்டியா, எட்டு பேர் தான் விளையாடணும். எட்டு பேர் தான் விளையாடணும். ரெண்டு பேர் சப்ஸ்டியூட் ஆல்ரெடி இறங்கிட்டியா, எட்டு பேர் மட்டும் தான் விளையாடணும். தயவு செய்து ஒரு ஓரமா நில்லுங்கண்ணே. ஏன் இப்படி பண்றீங்கன்னு தெரியல.
நேர நேரங்கள் நெருங்கி விட்டன.
நேர காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. அண்ணே எட்டு பேர் தான் விளையாடணும். யாரும் தயவு செய்து உள்ள இறங்கிறாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
அண்ணே மாத்தி மேல தவாரிங்கன்னா இண்டிவிஜுவலா துமுல அட்டன் பண்ணிக்கங்க. மாத்தி மேல தவாரிங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட், கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா, ஐயா தந்த ஒன்பது வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
எக்காரணத்து கொண்டு தயவு செய்து வாழ ரெண்டு பேரும் பிடிச்சிடாதீங்க, பிடிச்சிடாதீங்க, பிடிச்சிடாதீங்க. மீறி பிடிச்சீங்கன்னா விழா கமிட்டி மாடு அறிக்கை சொல்லிட்டாங்க.
ஆனா இண்டிவிஜுவலா தும்மல் அட்டன் பண்ணிக்கிறீங்க, தவிராதீங்க.
இது வந்து எந்த பேரவையும் கிடையாது, விழா கமிட்டி இதுதான் விதிமுறையிலையும் பாத்துக்குங்க. நேரங்கள் லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையார் கோவிலா நாவினி பட்டியா? எங்க அப்பா கோட்டிநாதன் பட்டி எங்க அப்பா? தேவராசினி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாத்திரம் மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீமும். சீட்டியடிகள் கைதட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி எறியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
பலவிழி நூட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர். அண்ணா எதிர்ச்சுக்கங்க, எதிர்ச்சுக்கங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவு பறித்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவருக்கு ஒருவர் யாரும் செழித்தவர்கள் அல்ல. எங்க வாப்பா போட்டினா இது என்னையா போட்டி?
மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீமு. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ நிமிட், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடி அப்போ ஆள் வர, ஆள் வர.
அண்ணே வாழ,
அண்ணே என்னண்ணே நீங்க இப்படி பண்ணீங்கன்னா இப்ப நீங்களா பழைய டீம் நான் உங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணுமானே? ஏனே இப்படி பண்றியா? ஒரு ஆள் புடிங்கன்னா புடிச்சுக்குங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன,
அண்ணே வாழ், அண்ணே இண்டிவிஜுவலா கட்டிக்கங்கண்ணே, மாத்தி மேல தவாதீங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பொருட்களை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தயவு செய்து ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடாதீங்க, வாழ பிடிச்சிடாதீங்க. அப்ப உங்கள்கிட்ட சொல்றேன், தயவு செய்து ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடாதீங்க. அண்ணே சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
அண்ணே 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 அண்ணே
அண்ணே நடந்து முடிந்த சுற்றில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அது விழா குழுட்ட வந்து கேட்டுங்க, விழா குழுட்ட வந்து கேளுங்க, விழா குழுட்ட வந்து கேளுங்க, விழா குழுட்ட வந்து கேளுங்க.
அண்ணே வாங்க.
அண்ணே விழா குழுட்ட வந்து கேளுங்க. நான் சொல்றது ஒண்ணும் கிடையாது, அவங்ககிட்ட கேளுங்கண்ணே, அவங்ககிட்ட கேளுங்க. நான் சொல்ற